Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவர்கள் தவத்தால்.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தேடி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காஞ்சிபுரம் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களை நோக்கம் மறந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றியை பரிசு நிலை நாட்டிய காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானத்திலே வடமாக குறைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக படைத்து
காலையில் கழுத்தே துடைத்து உடலில் ஒத்த கொடி கிளப்பு ஆடு நாட்டியமே இதுதான். ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலை நாட்டமா?
அந்த காளைகளை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெளிப்பாடுமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத்தால். அந்த காலையை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட ஒத்தவீடு அப்புகள் சிறப்பு வீரர்களை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களை வரவேசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கள் ஓட்டம் வள்ளி தட்டிய வெற்றி பரிசு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளநாதன்பட்டி we. Prabhakaran அவர்கள் இரண்டாவது நினைவாளை முன்னிட்டு VP Senthil அம்பலம் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தமிழத்தால். அந்த காலையில் எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பெண்கள் கோவையை மதர்றாது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களுடைய வருகை வந்து பதிவு செய்யுமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்லை மூத்தமாய் என பொறுத்திருந்த பார்க்க
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கிரமம் ஒழுக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளநாதன்பட்டி வி. பிரபாகரன் அவர்கள் இரண்டாவது நினைவு நாளை முன்னிட்டு VP Senthilambalam நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டங்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமாக களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிமடம் துணையோடு
புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தாவரத்தாலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களது அழைப்புகளை ஏற்று வருகை வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய இருக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க. விழா கமிட்டி உங்களை மதிச்சுதான் பார்க்க வச்சாங்க, உங்களுக்கு டைம் சொல்லியிருப்பாங்க. அதனால நீங்க வந்து வந்திருக்கீங்க. எனக்கு முடிவு வந்து பதிவு தான் மாட்டீங்க. அவருக்கு வந்து அவங்க ஹாஃப் அன் டீம் வந்து பதிவுனா கடைசி மாடா தான் போடுவாங்க. பாத்துக்க, டீம் சொல்றாங்க, டீம் வெளியில நிக்கிறாங்க, விழா கமிட்டி சொல்றாங்க. வந்திருக்க டீம் வந்து பதிஞ்சிருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா
நாளைய வரலாறு. இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவர்கள்
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக கீழவளவு அண்ணன் மகேஷ் சார்பாக ரூபாய் 1018 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கை கோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து Jallikattu ரசிக பெருமக்களுக்கும்
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ரசிகர்களா பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா
வெள்ளநாதன்பட்டி வி. பிரபாகரன் அவரது இரண்டாம் ஆண்டு நினைவாக நடத்தப்படுகின்ற
VP Senthil அம்பலம் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் துணையோடு
புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை.
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வீரர்களின் ஊக்கம் அருந்த வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் 1 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். சீரியலை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஓட்டம் அடுத்த ஆட்டம் ஓட்டம் வள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மறந்த
ஆட்டம் ஓட்டம் வள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு விடுதலை செல்கிறவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை செல்கிறவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
பெண்கள் உலகையிட்டால் காலையில் சதுராரோ?
ஆடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் புலவை சத்தமா?
இல்லை யார்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு சக்தியினால் உற்சாகப்படுத்துகின்றார்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஓட்டம் மருந்து ஆட்டம் ஓட்டம் வள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் ஓட்டி களத்தில் திட்டமிட்டு அமராவாத மனதே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
பெண்களும் புயலும் வீரியத்தை தெரிகிறார்.
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையும் உன்னை பின்தொடர
இதைந்த மடி கல்லும் ஆட்டத்தை கண்டு பெறல
ஏரியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி
பூந்தேற்றி இங்கு ஒரு வேறு உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஓட்டம் மறுத்த
வள்ளி தந்திர
வெற்றி பரிசை எட்டி பருத்தினார்.
ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
6 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை வட்டுங்கள்.
வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்கள் ஓட்ட மருந்து ஆக்கம் ஓட்டம் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீரர் குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புரிதல்ல நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழக வீரத்தை மாறு கட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
பஞ்சு முரட்டா நெஞ்சுக்குள் மனதில்
இந்த புண்ணிய பூமியா வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே காலை சிலிர்க்கின்றது.
சிறு சிலுக்கின்ற ஒற்றை காலுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்க்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள் வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஓட்ட மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டின காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக அண்ணன் கீழவளவு மகேஷ் சார்பாக 1 2 1018 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஆதரவு சிறப்பு பரிசு பெறுவது காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் காவல்துறை பாலா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சிறியதை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஓட்ட மருந்த பள்ளி தந்திர வெற்றி பரிசு எட்டி பரிசீடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களின் வரவேசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கர ஓட்டர வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிய
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே முதல்
லாஸ்ட் ஃபார் 5 கடைசி
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சி வருட நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற VS Photography நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்ப சஞ்சய் ப்ரோ, இந்த வாடிவாசல் இங்க வாங்க, மேடைக்கு சஞ்சய் ப்ரோ வாங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த உட்காரக்கூடாது. விதிமுறை உங்களுக்கு தெரியும், பார்த்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரருக்கு பெருமையை சொல்லிடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை காயப்பட்டிருந்தா
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் துணையோடு
புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவர்கள் தௌலத்தாலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்தினவா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
விளையாடாம விட்டுருங்க. விளையாடாம விட்டுருங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா?
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அடைந்த சுற்றில் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் VP Senthil வீரன் அம்பலம் சார்பாக ஒரு LED TV சிறப்பு பரிசு. மேலும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலம் வேலுசாமி தினேஷ் சார்பாக வெள்ளி நாணயம். வெற்றி பெறுவர்களுக்கு சிறப்பு பரிசாக அண்ணன் கீழவளவு மகேஷ் சார்பாக ரூபாய் 1018 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
மேலும் வெற்றி பெறுவதற்கு சிறப்பு பரிசாக கேடயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் VP Senthil வீரன் அம்பலம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். ஐயா
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
18 நிமிடம் 20 வினாடிகள்.
சிறப்பாக விளையாடிய மதுரை காஞ்சிபுரம் துணையோடு
புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவர்கள் தௌலத் காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே, ஃபர்ஸ்ட் எய்ட் போற இடத்துல கூட விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் போங்க.
இந்த மாடுபிடி வீரர்கள் வந்திருக்கவங்க தங்களது அணியை வந்து கமிட்டியில வந்து பதிஞ்சுக்கலாம். மாடுபிடி வீரர்கள் வந்திருக்கவங்க தங்களது அணியை பதியலாம்.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பரிசளிப்பு விழா. அந்த